அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதா பாவனையிலே கண்ணபிரானுடைய சேஷ்டிதங்களை எல்லாம் அனுபவிக்கின்ற பெரியாழ்வார் அந்த கண்ணபிரான் தளர்நடை நடக்க வேண்டும் என்று யசோதை பாரித்து சொன்ன வார்த்தைகளை ஏழாம் திருமொழியிலே அருளி செய்கின்றார். இப்படி கண்ணபிரான் தளர்நடை நடந்து வருகிற பொழுது ஒரு ஆனை போலே நடந்து வர வேண்டும், சந்திரனைப் போலே பிரகாசிக்க வேண்டும் என்றெல்லாம் தெரிவித்தவர். அடுத்தபடியாக நான்காவது பாசுரத்திலே அந்த கண்ணபிரானுடைய சிரிப்பு, அது அந்த அழகை வர்ணிக்கிறார். அது எப்படி இருக்கணும்னா அவன் வரபொழுதோ அந்த சிரிப்பானது அப்படியே கருப்பஞ்சாறு பெருகினார் போலே இருக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே மிக அழகாக தெரிவிக்கிறார்.
தன்னல் குடம் திறந்தாலொத்தூரி கணகண சிரித்து வந்து முன்வந்து நின்று முத்தம் தரும் என் முகில் வண்ணன் திருமார்பன்.
தன்னை பெற்றேற்கு தந்தாய் அமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். தன்னத்து மாத்தனர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ.
கண்ணபிரான் வருகிற பொழுது எப்படி வர வேண்டும் என்னால் கண்ணல் குடம் திறந்தால் ஒத்து ஊறி. இந்த கண்ணல் குடம், கண்ணல் என்னால் கருப்பம் சாறு, கரும்பு சாறு. அந்த கரும்பு சாறு வைத்திருக்கிற குடம், அந்த குடத்துல நிறைய குடம் நிறைய கருப்பஞ்சாறு வைத்திருக்கிறார்களாம். அதில் ஒரு சிறிய ஓட்டை விழுந்து விட்டதானால் என்ன ஆகும்? அப்படியே மளமளவென்று அந்த கருப்பஞ்சாறு பெருகி வரும். அதுபோல கண்ணபிரானும் சிரிக்க ஆரம்பித்தானானால், சிறிய குழந்தை அல்லவா, ஆயினால அவனுடைய திருப்பவளத்திலிருந்து அந்த அமிழ்து ஊறி அப்படியே கீழே பெருகுகின்றதாம். அவனுடைய வாயிலிருந்து அந்த கண்ணபிரானுடைய திருப்பவளத்திலே ஊறுகிறபடியினாலே அதை கூட நாம் எச்சில் என்று சொல்லுவதில்லை, அதை அமிழ்து என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அமுதம், அதைத்தான் மேலே பாசுரத்திலேயும் பெரியாழ்வாரும் அமுதம் என்கிற சொல்லாலேயே காட்டுகிறார் இந்த பாசுரத்திலேயே. அப்படி கண்ணல் குடம் திறந்தால் ஒத்தூரி, ஆ கண்ணற் குடத்தை திறந்தால் அதிலே பிளந்தால் அதிலிருந்து எப்படி அந்த கண்ணல் கருப்பஞ்சாறானது பெருகுமோ அதுபோல கண்ணபிரான் எப்படி வர வேண்டும்? கணகண சிரித்து வந்து, கணகணவென்று சிரித்து, அப்படியே வழக்கு சொல்லையே உபயோகப்படுத்துகிறார். இந்த கணகணா என்ன, அந்த இரட்டை கிளவி சொல்லது. கீழையும் கூட சலார் பிலார் என்று வந்தது போலே இங்கேயும் கூட கணகண சிரித்து, அதுக்கு மேலே உவந்து, அதுவும் மகிழ்ச்சியோடு கண்ணபிரான் வர வேண்டுமா. அப்படி வந்து என்ன பண்ணுகிறான் கண்ணன் என்னால், முன்வந்து நின்று முத்தந்தரும் எம் முகில் வண்ணன்.
அவன் என்ன பண்ணுகிறான்? அந்த தாயான யசோதைக்கு ஓடி வந்து ஒரு முத்தம் கொடுக்கிறானா. அதையும் பாசுரத்திலே அந்த முத்தம் தரும் என் முகில் வண்ணன், எனக்கு அப்படி மேகம் போலே கரிய நிறத்தோட இருக்கக்கூடிய அந்த என்னுடைய குழந்தை, அவன் என்ன செய்கிறான்? தன்னை பெற்றேற்கு தன் வாயுமுதன் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். தன்னை பெற்றேற்கு, தன்னை பெற்ற எனக்கு, தன்னை பெற்றவளான யசோதையாகிய எனக்கு என்ன செய்கிறான் கண்ணபிரான்? தன் வாயமுதன் தந்து, தன்னுடைய முத்தம் கொடுக்கிற காலத்திலே அந்த குழந்தையினுடைய வாயிலே இருக்கக்கூடிய அந்த அமிர்தமும் கூட தாயினுடைய வாயிலே செல்லுகிறது அல்லவா? அதையும் கூட தாய் என்ன நினைப்பாள் என்னால் மிக உயர்ந்ததாக நினைப்பாள். எல்லாம் பிற்காலத்திலே எல்லாரும் காட்டி இருக்கிறார்கள். ரொம்ப முற்காலத்திலே வள்ளுவரும் கூட காட்டி இருக்கிறார் அல்லவா? அமிழ்தலும் ஆத்த இனிதே என்று சொல்லுகிறார். எது என்று கேட்டார், தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ் என்று குழந்தையினுடைய எச்சில் கலந்த அந்த உணவு அமுதை விட இனியது என்கிறார். இங்கே என்ன சொல்லுகிறார்? அந்த கண்ணனுடைய வாயிலிருந்து பெறுகிறார் அந்த அமிர்தம், அதை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? தன்னை பெற்றேற்கு தன் வாய் அமுதன் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். என்னை நன்றாக தளிர்க்கும்படியாக, அதாவது நன்றாக மகிழும்படியாக செய்கின்றான். அப்படிப்பட்ட கண்ணபிரான் தன்னற்று மாற்றலர் தலைகள் மீதே, தன்னுடைய விரோதிகள் அத்தனை பேருடைய தலையிலேயும் காலை வைத்து தளர்நடை நடக்க மாட்டானா? எல்லா தாய்மார்களும் அதுதானே ஆசைப்படுவார்கள். தன்னுடைய குழந்தையானவன் எல்லாரையும் வென்று இவன் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இப்பொழுது இவன் குழந்தையா இருந்தாலும் பிற்காலத்திலே இவன் நடக்கிற நடை அது எப்படி இருக்கும் என்று கேட்டால், மாற்றலர் தலைகள் மீதே என்று விரோதிகள் அத்தனை பேருடைய தலையிலும் காலை வைத்து நடக்கும்படியாக அப்படி இவன் நடக்க. இதைத்தான் நம்மாழ்வாரும் பாசுரங்களிலே அருளி செய்கின்ற பொழுது பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் என்று தெரிவித்தார். இந்த வளர்ந்தவாறும் என்னால் அதற்கு என்ன அர்த்தம் காட்டுகிறார்கள் அங்கே ஆச்சாரியர்கள் என்னால் விரோதிகள் தலையிலே காலையிட்டு வளர்ந்தவாறு என்று காட்டுகிறார். கண்ணபிரான் பிறந்தவன்று தொடங்கி அத்தனை அசுரர்களையும் அழித்துக் கொண்டு அவன் வளர்ந்ததை நாம் பார்த்தோமானால் இப்பொழுது யசோதை கேட்பது எவ்வளவு உண்மை என்பது நமக்கு தெரியும். ஆ தன்னற்று மாற்றலர் தலைகள் மீதே அப்படி தளர்நடையிட்டு வருவானே, தளர்நடையிட்டு அவன் வர வேண்டும் என்று அவன் தளர்நடையிட்டு அந்த தத்தி தத்தி நடந்து வருகிற பருவத்திலேயே இதையெல்லாம் அவனிடத்திலே யசோதை ஆசைப்படுவதாக அப்படி அமைந்திருக்கிறது. அந்த பாசுரத்திலே பெரியாழ்வார் காட்டுகின்ற அற்புதமான கருத்து. அடுத்த பாசுரம் அடுத்த பாசுரம் மிகவும் மிகவும் அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்துல கண்ணபிரான் எப்படி வர வேண்டும் என்னால், அவன் அந்த அவனுடைய திருத்தமையன், அதாவது அவனுக்கு அண்ணனாயிருக்கக்கூடியவன் நம்பி மூத்த பிரான் என்றே அவனுக்கு திருநாமம், பலராமன் என்று எல்லோரும் அறிந்த பெயர் அது. ஆனால் ஆச்சாரியர்கள் வியாக்கியானங்களிலே காட்டுகின்ற பொழுது நம்பி மூத்த பிரான் என்று காட்டுகின்றார். அது அப்படி நம்பி மூத்த பிரான் என்று அவர்கள் காட்டுவதற்கு எது ஆதாரம் என்றால் பெரியாழ்வார் அருளி செய்த இந்த பாசுரம் தான் ஆதாரம். இந்த ஏழாம் திருமொழியிலே இருக்கக்கூடிய இந்த ஐந்தாம் பாசுரம் அதுதான் ஆதாரம் என்று கூட நாம் சொல்லலாம். என்னன்னா, நம்பி மூத்த பிரான் அந்த பலராமன் அவர் சற்று வடவடவென்று ஒல்லியாயிருப்பார் போலே இருக்கிறது. அவர் முன்னாலே வேகமாக நடந்து செல்லுகிறாராம். அவருக்கு பின்னாலே கண்ணபிரான் மெதுவாக நடந்து செல்லுகிறான். இவன் இன்னும் சிறிய குழந்தை, பருவத்திலேயும் சிறிய குழந்தை அல்லவா, அப்படி செல்லுகிறான். இந்த இருவரும் செல்வது எப்படி இருக்கிறது என்கிறது மிக அழகான ஒரு உதாரணத்தாலே பெரியாழ்வார் இந்த பாசுரத்திலே காட்டுகிறார்.
முன்னலோர் வெள்ளி பெருமலை கூட்டம் முடுமுடு விரைந்தோடா பின்னை தொடர்ந்ததோர் கருமலை கூட்டம் பெயர்ந்தடியிடுவது போல்.
அன்னி உலகம் பரவியோவா புகழ் பலதேவன் என்னும் தன்னம்பியோட பெண்கூடச் செல்வான் தளர் நட நடவானோ.
முன்னலோர் வெள்ளி பெருமலை குட்டன் என்னால் வெள்ளி பெருமலை, அதாவது பலராமன்கிறவன் வெள்ளவளேர்னு இருப்பவன். ஆயினாலே அவனை என்ன சொல்றாருன்னா ஒரு வெள்ளி மலையினுடைய குன்று. அதாவது குட்டன் என்று சொன்னால் அது ரொம்ப சிறிய மலை என்று அர்த்தம். மலை என்னால் ஓங்கி இருக்கிறது, குன்று என்னால் கொஞ்சம் சிறியதாக இருக்கிறது. ஆக முன்னல் ஓர் வெள்ளி பெருமலை குட்டன், முன்னாலே ஒரு வெள்ளி மலை கை கால் முளைத்து அப்படி கிடுகிடுகிடு என்று ஓடுகிறதாம். அந்த பாசுரத்திலே கூட என்ன சொல்ற, மொடு மொடு விரைந்தோடா. இந்த பதிகம் பூராவும் பெரியாழ்வார் இந்த இரட்டை கிளவியாக எத்தனை சொற்களை அவர் உபயோகப்படுத்தியிருக்கிறார் என்று நாம் கணக்கிட்டு பார்க்க வேண்டும். முதல் பாசுரத்திலே சலார் பிலார் என்றார், மற்றொரு பாசுரத்திலே கணகணவென சிரித்து என்றார். இப்பொழுது இந்த பாசுரத்திலே மொடுமொடு என்று அழகான பிரயோகங்கள் இவைகளெல்லாம். அப்படி முன்னலோர் வெள்ளி பெருமலை கூட்டன், முன்னாலே ஒரு வெள்ளி மலை குன்றானது மொடுமொடு விரைந்தோட அப்படி வேகமாக செல்லுகின்ற காலத்திலே பின்னை தொடர்ந்ததோர் கருமலை குட்டன், அந்த வெள்ளி குன்றை பின்னாலே தொடர்ந்து கொண்டு இன்னொரு கரும கரிய குன்று, கரிய மலை பிஞ்சு ஒன்று அது தொடர்ந்து ஓடுகிறது போலே என்கிறார். இதெல்லாம் இல்பொருள் ஓமை அணி. அதாவது மலைகள் ஓடுமான்னா ஓடாது, ஆனாலும் இந்த பலராமனும் கண்ணனும் ஓடுவதை பார்த்தால் அப்படி இருக்கிறது என்று பெரியாழ்வார் அழகான உபமானத்தாலே தெரிவிக்கிறார். அப்படி வெள்ளிப்பருமலை குட்டன் அந்த கரியமலை குட்டன் பெயர்ந்து அடியிடுவது போல் பின்னாலே அப்படி செல்வது போலே பன்னி உலகம் பரவி ஓவா புகழ் பலதேவன் என்னும் தன் நம்பி, தன் நம்பி என்கிறார். நம்பி என்னால் உபகாரகன் என் அர்த்தம், பூர்ணன் என் அர்த்தம். பலதேவனுக்கு ஒரு பெரிய பெருமை சொல்லுகிறார் இந்த பாசுரத்தில். என்ன பெருமை என்னால் பன்னி உலகம் பரவியோவா புகழ் என்னால் எத்தனை பேர் உலகத்திலே இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் ஸ்தோத்திரம் பண்ணினாலும் கூட அந்த ஸ்தோத்திரமானது முழுமையடையவே அடையாதாம். அப்படிப்பட்ட புகழை உடையவன் பலதேவன் என்று சொல்லுகிறார். என்ன காரணம், என்ன பலதேவனுக்கு அப்படிப்பட்ட புகழ் என்னால் கிருஷ்ணாவதாரத்திலே கண்ணனுக்கு முன் பிறந்தவனாய் இருந்தும் கூட அந்த கண்ணனுக்கு திருமேனி காவலாய் அவன் இருந்தபடியினாலே ஏற்பட்ட புகழ்.
கண்ணனை காத்து கொடுத்தவனே ஆறு என்றால் பலதேவன் தான். அதனால்தான் ஆண்டாளும் கூட அவனை பற்றி சொல்லுகிற பொழுது செம்பொற்கழலடி செல்வா பலதேவா என்று சொல்லுகிறாள். அதாவது தேவகியினுடைய வயிற்றிலே பிறந்த ஆறு குழந்தைகளை கம்சன் கொன்று விடுகிறான். ஏழாவது கர்ப்பமாக இந்த பலதேவன் தான் தேவகியினுடைய கர்ப்பத்திலே, அதாவது ஆதிசேஷன் பலதேவனாக வந்து தேவகியினுடைய கர்ப்பத்திலே ஆவிர்பவிக்கிறான். ஆனால் ஏழாவது மாதத்திலேயே அந்த கர்ப்பத்தை வேறொரு கர்ப்பத்திலே மாற்றி வைத்து விட்டார்களாம். அதாவது யசோ தேவகியினுடைய கர்ப்பத்திலிருந்து கொண்டு போய் அதை நந்தகோபருடைய, அதாவது வசுதேவருடைய மற்றொரு பத்தினியாய் அது திருவாய்ப்பாடியிலே இருந்தவளான ரோஹிணி என்கிறவளுடைய கர்ப்பத்திலே வைத்து விட்டார்களாம். அவளுக்குத்தான் பலதேவன் பிறந்தான். அதற்கு பிறகு எட்டாவது கர்ப்பமாக கண்ணன் அவன் பிறந்தான். அவனுக்கு ஆபத்து ஒன்றும் ஏற்படாமல் இருந்ததற்கு என்ன காரணம் என்னால், முன்னாலே வந்து பலதேவன் அவன் தேவகியினுடைய கர்ப்பத்திலே காலை வைத்ததுதான். அவன் பொற்கால் பொலியை இட்ட சீமான் ஆகையினாலே முன்னாலே ஆறு குழந்தைகள் மரித்து விட்டன. ஆனால் கண்ணபிரான் தரித்திருந்தான் என்னால் அதற்கு பலதேவன் அங்கு வந்து சென்றதுதான் காரணம் என்கிறபடியினாலே அவனை செம்பொற்கழலடி என்று ஆண்டாள் கொண்டாடுகிறாளே. அப்படிப்பட்ட புகழைத்தான் இங்கே அவளுடைய திருத்தகப்பனாரான பெரியாழ்வார் என்ன சொல்றார்னா, உலகம் பரவி ஓவா பெரும்புகழ் படைத்தவன் பலதேவன் என்று கண்ணபிரானையும் காத்து கொடுத்த பலதேவன் என்று சொல்லுகிறார். அந்த பலதேவன் என்னும் நம்பி, நம்பி என்னால் பரிபூர்ணனவன், அப்படிப்பட்ட நம்பியோட பின் கூட செல்வான். பின் கூட செல்வதற்காக இவன் கண்ணபிரான் தளர்நடை நடவானோ. தளர்நடை அவர் கூட செல்வதற்காக என்று சொல்லலாம், இல்ல கூட செல்லுகிறவனானா என்று சொல்லலாம். ரெண்டு பொருளும் ஒக்கும் இந்த இடத்திலே. ஆஹா, பலதேவன் வெள்ளிமலை போலே முன்னாலே முடுமுடு விரைந்தோடா, இந்த கண்ணபிரான் ஒரு கரிய குன்று போலே அவன் எப்படி செல்லுகிறான் என்னால் பெயர்ந்து அடியிடுவது போல் என்கிறார். அதுல கூட ரொம்ப ஆச்சரியம். பலதேவன் வயதிலே மூத்தவனாகையினாலே அவன் மிகவும் ஒல்லியாகவும் இருப்பவன் ஆகையாலே கொஞ்சம் கிடுகிடு கிடுகிடுன்னு நடந்து போயிடுறானாம். ஆனால் பின்னாலே செல்லுகிற கண்ணபிரான் அவன் இன்னும் பருவத்திலேயும் சிறிய குழந்தை, கொஞ்சம் பருமனான வடிவமும் உடையவன் கண்ணன். ஆகினாலே அவன் சற்று பெயர்ந்து அடியிடுவது போல என்னால் அப்படி அடிமேல் அடி வைத்து மூச்சு வாங்க செல்லுகிறான். அண்ணா ஓடிவிடாதே, இதோ நானும் வருகிறேன், இதோ நானும் வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு பின்னாலேயே செல்லுகிறானாம். அதைத்தான் இந்த பாசுரத்திலே அவ்வளவு அழகாக பன்னி உலகம் பரவியோவா புகழ் பலதேவன் என்னும் தன் நம்பியோட பின் கூடச் செல்வான் தளர் நடை நடவானோ என்று அற்புதமாக அந்த கண்ணபிரானுடைய தளர்நடையை காண வேண்டும் என்று யசோதை பிராட்டி சொன்ன பாசுரத்தை பெரியாழ்வார் அருளி செய்கிறார். இன்னும் அனுபவிப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய நம்.